இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் ஸ்டார் மூவிஸ் பிரீத்தி தியாகராஜன் மற்றும் சாந்தி தியாகராஜன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் அந்தகன் இந்த படத்துல பிரசாந்த் பிரியா ஆனந்த் சிம்ரன் கே எஸ் ரவிக்குமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு அந்தகன் படத்தினுடைய தேங்க்ஸ் கிவிங் மீட் சமீபத்துல நடந்திருக்கு அப்புறம் டைரக்டர் ரவிக்குமார் சார் அவர் டைரக்டர் ஏற்கனவே பிரசாந்த் கூட தமிழ்னு ஒரு படத்தில் பண்ணியிருப்பார் அது வந்து அறிவு அறி வந்து அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்ததுனால அவர் ரிக்வஸ்ட் பண்ணி நடிக்க வச்சார் அதுக்கப்புறம் இவர் நான் அந்த கேரக்டருக்கு திங்க் பண்ணப்போ பெரிய டைரக்டர் இவர் வந்து நான் கேட்டால் ஒத்துக்காரோ இல்லையான்னு ஒரு ஒரு டவுட் இருந்தது ஆனால் நான் கேட்ட உடனே வந்தார் அதே மாதிரி அவர் போர்ஷன் எல்லாம் எக்ஸ்ட்ர்டினரி பர்ஃபார்மன்ஸ் ஒரு நேச்சுரல் பர்ஃபாமன்ஸ் இருந்தது ஒரு ரியலிஸ்டிக்காக அவருடைய டைவாக்டிவிலே ஆகட்டும் அவருடைய அந்த வாக்கிங் ஸ்டைலு எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக இருந்தது அவரும் அவருடைய இன்புட்ஸ் நிறைய இருந்துருந்தது படத்தில் அவங்க கூட நடித்த ஊர்வசி சொல்லவே வேண்டாம் அவரே சொல்லுவார் அடிக்கடி நடிப்பு ராட்சஸ் அதனுடைய போர்ஷன்ஸ் எல்லாம் தேட்டில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க கூட வந்து யோகி பாபு இப்படி பல ஆர்டிஸ்ட் சமுத்திரக்கனி அவர் வந்து நிறையா படங்களில் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் நெகட்டிவ் ரோல்ஸ் இதெல்லாம் பண்ணால் கூட இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ரோல் பண்ணார் அவர் எங்கேயுமே வந்து நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்ல ஒரு ஒரு டாய்லெட்டில் பாத்ரூமில் அவரை வந்து ஆஃப் ட்ரௌசர் போட்டு ஏற்றி உட்கார வச்சுருப்பேன் அதெல்லாம் வந்து அவர் யோசிக்கவே இல்லை என்ன சொன்னாலும் கேட்டார் என்ன செய்ய சொன்னாலும் செஞ்சார் அவருக்கும் இந்த சக்ஸஸ் பார்ட்டி மூலிமா என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ரவிக்குமார் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நீங்கள் வந்து இந்த படத்தில் நடித்து இந்த படத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போனதுக்காக நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நன்றி இன்னும் நிறைய ஆர்கிஸ்ட் இதில் இருக்காங்க உங்களுக்கு ஒருத்தர சொல்லிகிட்டே போகலாம் பிரசாந்த் இன்னாதான் சன்னாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவரு அவருக்கு எந்த படம் நடித்தாலும் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் தான் கேட்பார் தனக்கு ஏதோ இதை இப்படி பண்ணிட்டோமா அப்படி பண்ணட்டோமான்னு இந்த காலத்துங்க சொன்னதே கிடையாது நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதே மாதிரி இந்த படத்துலையும் நான் ஜாஸ்தி அவர்கிட்ட போய் இதை பண்ணோம் அது பண்ணோன்னு சொல்லலை நேச்சுரலாகவே ஒரு பியானா வாசிங்கன்னா பிகாஸ் இது பேசிக்கலி பியானோ ட்ரெயின் பாய் அந்த பியானோ வாசிகளாக இருக்கட்டும் அந்த கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கட்டும் எல்லாமே இது ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட் ஒரு ஆர்டிஸ்ட் நேச்சுரல் ஆர்டிஸ்ட் அவருடைய ரோலை ரொம்ப அழகாக பண்ணி இந்த படத்துக்கு வந்து ஃபைட் இல்லை சாங் இல்லைன்ற குறையெல்லாம் இல்லாமல் அவருடைய நடிப்பாட்டால் இந்த படத்தை மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்காரு மகனாக இருந்தாலும் அவருக்கும் என்னுடைய நன்றி இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்ட் டைரெக்டர் நானும் ஒரு ஆர்ட் டேரக்டர் தான் அதுக்காக நான் அவரை போய் இது பண்ண அது பண்ணுன்னு சொன்னதில்லை பிரமாதமாக செட்டு ஒவ்வொரு செட்டையுமே அவருடைய வந்து டே அண்ட் நைட்டு பார்க்காம வந்து ஒர்க் பண்ணி பெரிய லெவலில் பண்ணார் செந்தில் ராகவன் அவருக்கு என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் வைட் மாஸ்டர் ராம்குமார் அந்த தம்பி வந்து பிரசாந்த் கூட வந்து ட்ரைனிங்லேருந்து அவருடைய ட்ரைனிங்கில் வளர்ந்து இன்றைக்கி ஸ்டண்ட் மாஸ்டர் ஆகி முப்பத்தஞ்சு நாற்பது படம் பண்ணியிருந்தால் கூட இந்த படம் கூப்பிட்ட உடனே ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் மனசில் இருந்தது இந்த மாதிரி நம்ம காம்பவுண்ட்லேயே உளர்ந்த ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்டை நம்ம ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்புறம் கூப்பிட்டு வந்து அதே மாதிரி ரொம்ப பொலைட்டாக அழகாக சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போனார் ஒவ்வொரு டெக்னீஷியனுமே சவுண்ட் இன்ஜினியர் லக்ஷ்மி நாராயண் ஆகட்டும் எடிட்டர் ஆகட்டும் காஸ்ட்யூம் டிசைனர்ஸ் எங்களுடைய ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஆனந்த் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் என் கூட ஒர்க் பண்ணவங்க அசோசியேட் டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே இந்த ஃபங்க்ஷன் மூலயமா என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் முக்கியமாக சொல்லணுன்னா இந்த படத்தினுடைய மெயின் ஹீரோ யாருன்னா ரவி யாதவ் அவருடைய கேமராவில் இந்த படத்தை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போய் எல்லாரையும் பார்க்குற மாதிரி பிரமாதமாக பண்ணி ஒரு நியூ டெக்னாலஜி இந்த படத்தில் அடாப்ட் பண்ணார் அதுதான் பார்க்குறவங்களை ஈர்க்குற மாதிரியான ஒரு விஷயம் பார்க்கவங்களை கவர்ந்து இந்த படம் வந்து கிளாஸியாக இருக்குது ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு காரணமாக அப்புறம் ஒரு சாங் வந்து நாங்கள் ராக் ஸ்டார் அனிருதை வச்சு பாட வச்சோம் அது கூட வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர் அந்த பாட்டை பாடிப்பார் இந்த சாங்கை யாரை வச்சு கொரியோகிராஃப் பண்ணலாம்னு நினைக்கும்போது பிரபுதாட்டை கேட்டேன் நீங்கள் இந்த சாங்கை கான்செப்ட் பண்ணி இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னா அவரும் வந்து ஒத்துக்கிட்டார் ஆனால் சம்பளம் வாங்க மாட்டேன்னு மறுத்துட்டாரு அவருக்கு அர்ஸ்டாக ஸ்டாண்டியை வச்சுக்கிட்டு இந்த பாட்டை வந்து டர்னாக்கா சாங்கை வந்து மிகப்பெரிய இன்றைக்கி வந்து ஒரு வைரலாக போயிட்டுருக்க சாங்கு அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன் இன்றைக்கி நம்ம சக்ஸஸ் பார்ட்டி நடத்துகிறோன்னா அதுக்கு மெயின் காரணமே மெயின் காரணமே நீங்கள் தான் இப்போது இதை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு கார்த்திக் முத்துராமன் வரதாக இருந்தது அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு காலில் அடிப்பட்டதுனால அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் வர முடியல அவர் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல சொன்னார் அவர் மூலயமா இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போது எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்து என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு இங்கே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ வெரி மச் சந்தோஷ் எனக்கு மட்டும் நன்றி சார் இல்லை எனக்கு ஒரு ஒரு கேள்விதான் ஏன் சொல்லல நல்லதானே போய்கிட்டு இருக்கலாம் ஏன் இப்போ இல்லை மியூசிக்கெல்லாம் நல்லா இருந்தது பியானோ அதாவது பியானோ வாசிக்கிறதுலாம் லிதியன் நாகஸ்வரன் சொல்லி இந்த பியானோ ப்ராடிஜி ஒரு பையன் அந்த பையன் தான் எல்லா பியானோ பீசஸும் வாசித்தது அது இந்த படத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒன்லி பியானோ இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்கும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாசிக்கணுன்றதுனால் அந்த பையனை கூப்பிட்டு வாசித்தோம் அப்புறம் சந்திரனே சூரியனேனு ஒரு பாட்டு ஆதித்யன் மியூசிக்கில் பண்ணியிருந்தோம் ஒரு இளையராஜா விட்டு ஒரு மூணு சாங் பன்னிரூ மகன் அதெல்லாம் வந்து பெரிய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அதானே சார் சொன்னேன் நல்லா தானே போயிட்டு இருக்கலாம் சந்தோஷமாக இருக்கும் சார்